இந்த தனுசு ராசி அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எப்பொழுதுமே நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்ட நபர்களாக இருந்திருப்பீங்க. தெய்வீக காரியங்களில் அதிகமான ஈடுபடுத்திக் கொள்வீங்க. சமுதாயத்தில் உங்களுக்குன்ற மதிப்பு மரியாதைகள் நீங்களே தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு நபர்களாக இருந்திருப்பீங்க. நாலு பேர்த்துக்கு உதவக்கூடிய ஒரு பண்பானது இருந்துகிட்ருக்கும். ஏன்னா உங்களோட ராசியின் அதிபதி குரு பகவான். அப்போ குரு பகவான் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தனக்கு இருக்கோ இல்லையோ தன்னை சார்ந்த உறவுகள் வளர்ச்சி பெறணும் அப்படின்ற எண்ணத்தோடு இருப்பீங்க. அந்த அமைப்புகள் இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த மாத கிரகநிலையை ஆராயும் போது எனக்கு தெரிஞ்சளவு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்துக்கான காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சுன்றதை மட்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறேங்க. ஒரே வரியில் சொல்லணும்னா இந்த விதிகள் தான் சொல்ல முடியும். என்ன காரணம் அப்படின்னாக்கா கடந்த கால நிகழ்வுகளை எண்ணி பார்த்தோம் அப்படின்னாக்கா கரெக்டாக நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் 100க்கு ஒரு 80% கம்பல்சரி உங்களோட வாழ்க்கையில் நடந்து இருந்தே தீரும். இது கட்டாயம் அப்படின்றது எழுதப்பட்ட விதிங்க. என்ன காரணம் அப்படின்னாக்கா கடந்த ஒரு 7 வருட காலகட்டத்தில் மிகப்பெரிய லெவலில் இழப்புகளும், குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினர் பகை பாராட்டுறது, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறது, மிகப்பெரிய வண்டி வாகன தடைகள் ஏற்படுறது, முக்கியமாக தொழிலில் மிகப்பெரிய பிரச்சனைகள். முக்கியமாக ஒரு மனிதனுக்கு நிரந்தரமானது என்னென்னா தொழில். அந்த தொழிலே இல்லாமல் போயிடுச்சுன்னா ஒரு மனிதன் வாழ முடியுமா? ஆனால் இல்லாமல் வாழ்ந்த நபர்களும் இந்த தனுசு ராசி அன்பர்களும் சொல்லலாம். அப்போ கடந்த 7 வருட காலகட்டங்கள் மிகப்பெரிய இழப்புகளையும் மன அழுத்தங்களையும் சந்திக்கப்பட்ட இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம், அதாவது கடந்த மாதம் மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து பட்டமரம் துள்ளிடுற மாதிரி படிப்படியாக வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சிங்க. உங்களோட குறைகள்லாம் சொல்லி மாளாதுன்று விதிங்க. உண்மையான சொல்லப்போனால் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் இப்படிலாம் கஷ்டப்பட்டிருப்பானா அப்படின்றது தெரியலையே, நான் மட்டும்தான் இவ்வளோ கஷ்டப்பட்டேனா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய மன அழுத்தத்தில் இருந்திருப்பீங்க. தெளிவாக சொல்ல வரேங்க, இதுக்கு காரணம் முன் ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியத்தின் தொகுப்புகளை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கணுன்ற விதியினால கடந்த காலகட்டத்தில் இதை அனுபவிச்சிங்க. இதுக்கு காரணம் ஏழரை சனியின் தாக்கங்கள். அதனால இந்த அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு நடைபெற்றது. அதை நீங்கள் அனுபவிச்சு தான் தீரணும். அதை நினச்சி இந்த இன்னொரு தடவை எண்ணி பார்த்தீங்கன்னா ஐயோ சாமி, அதை மாதிரியான ஒரு நிகழ்வுகள் வரக்கூடாது. திடீர் மரணங்கள், திடீர் வண்டி வாகன தடைகள், சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள், தொழில் நட்டங்கள். நல்லபடியாக ஒரு கல்வி நிறுவனம் ஓடிட்டு இருந்தது சார், நல்லபடியாக போயிட்டு தான் இருந்தது, எப்படியோ திவாலாகி போச்சு, கம்பெனியே இழுத்து மூடக்கூடிய அளவில் வந்துருச்சு. நான் என்னை சுற்றி 4 பேர் வளர்ந்த காலகட்டங்கள் போய் இந்த நேர காலங்களில் 4 பேர் கையை நான் ஏந்தக்கூடிய லெவலில் கொண்டு வந்து விட்டுருச்சு இந்த கிரக நிலைகள். என்னோடய வாழ்க்கையில் அப்படியே புரட்டி போட்டோம், அந்தளவுக்கு நான் முன் ஜென்மத்தில் பாவம் செய்துட்டோம் அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் நீங்கள் இருந்துட்டு இருப்பீங்க. அந்த ஏக்கங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக கடந்த மாதம் மே மாதம் 14ஆம் தேதியானது குரு பெயர்ச்சி நடந்தது. மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்துக்கான அமைப்பு. அதனால் தனுசு ராசி என்பவர்கள் இனிமேல் வாழ்க்கையில் கவலையே பட வேண்டாம். அடுத்த ஒரு 30 வருட காலகட்டங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களான தொடர ஆரம்பிக்குது.
கடந்த ஒரு 7 வருட காலமே உங்கள் குடும்பத்தில் எந்தவித சுபகாரியமும் நடத்த முடியல. கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு, பொருளாதார நெருக்கடிகள், கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள், அண்ணன் தம்பி பிரச்சனைகள், பங்காளி பிரச்சனைகள், அந்த குடும்ப சொத்து பிரிக்கிறதுல பிரச்சனைகள், இது எல்லாமே நடந்திருக்கணும். தொழில் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கணும். தொழில் பாதிக்கப்பட்டாவே கடன்கள் பெரிய லெவலில் வந்திருக்கணும். இந்த கடன் பிரச்சனையில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இந்த உலகத்தில் வாழலாமா வாழக்கூடாதான்ற ஒரு எண்ணத்தை நோக்கி போயிருப்பீங்க. அப்படிப்பட்ட இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு எதிர்கால வாழ்க்கையானது அடுத்த 30 வருட காலகட்டத்துக்கு வளர்ச்சியை நோக்கி போகிறப்போகுது. அதுவும் குறிப்பாக 7ஆம் இடத்தில் தன்னோட ராசிநாதன் 7ஆம் இடத்திலிருந்து தன்னோட ராசியை பார்க்கறதுனால வெகு நாட்களாக தடைபட்டிருந்த திருமண வாழ்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு திருமண வாய்ப்புகள் ஏற்பட போகுதுங்க. ஏற்கனவே திருமணமாகி ரத்தாயிருந்தாலும் கூட இந்த மாத காலங்களில் திருமணம் நிச்சயிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுவும் குறிப்பாக 2026ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் தேதி காலகட்டம் வரலுமே திருமணத்துக்கான உகந்த காலகட்டமாக இருக்குது. வயது வந்த தனுசு ராசி என்பவர்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த நேரத்தில் திருமணத்தை பண்ணிக்கங்க. எதுக்காக சொல்ல விரும்புகிறேன்னாக்கா, முன் ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியத்தை கடந்த 7 வருடமாக அனுபவித்து கணவன் மனைவி உறவுகள் பிரச்சனைகள் பிரிவிலே வந்துட்டீங்க. ஆனால் இந்த நேர காலகட்டத்தில் இந்த குரு 7ஆம் இடத்துல இருக்கும்போது திருமணம் பண்ணுனீங்கனாக்கா எப்படியாப்பட்ட திருமணம் பொண்ணு பொருத்துமே பார்க்காம பண்ணாலும் திருமணம் பண்ணிய காலகட்டத்திலேருந்து அதுக்கு பிறகு 65 வருடங்கள் கணவன் மனைவி உறவுகள் பிரிவுகள் இல்லாமல் சேர்ந்து வாழணும், குழந்தை பேருக்கு தடை இல்லாமல் ஆகணும், எந்த விதத்துலையும் பொருளாதார ரீதியாக கஷ்டப்பட மாட்டீங்கன்றது ஜாதக விளக்கங்கள் கொடுக்குங்க. ஏன்னா தன்னோட ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது எந்த ஒரு சுப நிகழ்வுகள் செய்தாலும் அது மிகப்பெரிய வளர்ச்சிகள் எட்டும். அதனால் இந்த வருட காலகட்டத்தில் 2025 ஜூன் மாதம் 26, 2026 ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்குள்ளார நீங்கள் எந்த காரியத்தை வேணால் செய்துங்க, ஏதோ ஒரு சுபகாரியத்தையும் நீங்கள் செய்தே தீரணுன்றீங்க. அந்த செய்வதன் விளைவாக தான் உங்களோட வாழ்க்கையானது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை சந்திக்க போகுது. திருமணம் பண்ணுறதுனா திருமணம் பண்ணிக்கங்க. காது குத்தி மொட்டை அடிக்கிறது, குலதெய்வத்தை செய்ய வேண்டிய சடங்குகள் செய்தால் செய்துங்க. புதுசாக வீடு மனை வாசல் கட்டி குடி போகிறனா குடி போயிடுங்க. அல்லது தொழில் சார்ந்த விஷயங்களை முயற்சி எடுத்து தொழில் தொடங்கணும்னா நீங்கள் தொழில் தொடங்க ஆரம்பிச்சிருங்க. அதே ஒரு விஷயத்தில் ஒரு நல்ல ஒரு அமைப்புகளை இந்த தனுசு ராசி அன்பர்கள் எதிர்பார்க்க போகிறீங்க அப்படின்றது மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு மனிதனுக்கு என்ன முக்கியம்னா தொழில் தான் முக்கியம். தொழிலில் மிகப்பெரிய லெவலில் அடிபட்டு கடந்தவங்களுக்கு நிரந்தரமான ஒரு உத்தியோகமானது இந்த மாதத்துலேருந்து தொடர ஆரம்பிச்சிருச்சு. உத்தியோகத்துக்கு முயற்சி எடுத்து நல்ல ஒரு உத்தியோகத்தில் சேர்றது விசேஷம். சார், இந்த நேர காலகட்டம் வரலும் நான் ஏதோ செஞ்சேன், ஒன்றுமே நடக்கலை, என்னோட தொழில் என்னவாக தான் சார் இருக்கும், சொந்த தொழில் செய்யலாமா, அந்நியத்துக்கு வேலைக்கு போகலாமா, வெளிநாடு போகலாமா, வெளியூர் போகலாமா, அரசு உத்தியோகமாக கிடைக்குமா இப்படின்ற ஒரு கேள்விகள் உங்களுக்கு இருக்குமல்லவா? அதனால் தெளிவாக சொல்ல வர உங்களோட சுய ஜாதகத்தை அருகில் உள்ள ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பாருங்கள். நான் என்ன தொழிலில் போய் சார் சாதிக்க முடியும், சொந்த தொழில் செய்யலாமா, அந்நிய வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாமா, தனியார் துறையில் தான் வேலை செய்ய முடியுமா, அரசு உத்தியோகம் ஏதாவது கிடைக்குமா, என்ன தொழில் செய்யலான்றது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் முயற்சி எடுத்தால் இதுக்கு பிறகு வாழ்க்கையே டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாழ்க்கையில் ஒரு தொழிலுக்காக தொழிலில் தடை இல்லாமல் வருங்காலத்தை சரியாக பயணிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்குன்றீங்க. அதே போல் சார் நான் படித்து முடிச்சுட்டேன் சார், எக்ஸாமுக்காக வெகு நாளாக காத்துட்ருக்கேன் சார், எக்ஸாம் எழுதிட்டேன் சார், ரிசல்ட்லாம் வந்துச்சு சார், ஆனால் அப்பாயின்மெண்ட் மட்டும் போட மாட்டேன்றாங்க, எப்போ நான் அந்த இதில் ஜாயின் பண்ணணும்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு அரசு உத்தியோகம் காத்திருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு மதிப்பு மரியாதை கௌரவம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். வியாபாரம் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தொழிலில் இந்த ஒரு வருட காலகட்டம் வரலுமே தொழில் அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகணும்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அந்த நாட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில்டு ஆகக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றீங்க. அதே போல் தனுசு ராசி அன்பர்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் பெரிய லெவலில் பிரச்சனையை கொடுத்துருக்குன்றீங்க. உடல் சோர்வுகள், உடல் ரீதியான பிரச்சனைகளும் மன அழுத்தங்களும் ஏற்படக்கூடிய காலகட்டங்களாக கடந்த காலம் இருந்திருக்கும். ஆனால் இந்த மாத காலகட்டத்திலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உடல் ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடிய காலகட்டங்கள், மனதில் ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய காலகட்டங்கள், எதையும் என்னால் சாதிக்க முடியுன்ற ஒரு எண்ணத்தை கொண்டு வரக்கூடிய காலகட்டங்களாக உருவாகும். ஆனால் உடல் நிலையை பற்றி நீங்கள் எதுவும் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. வெகு நாட்களாக திருமணம் ஆகாத நபர்களுக்கு நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் கண்டிப்பாக திருமணத்தை பண்ணிக்கங்க, அதான் சிறப்பான பரிகாரம். கணவன் மனைவியர்கள் பிரிவில்லாத வாழ்க்கையை வாழ முடியுன்றீங்க. ரெண்டு பேரும் நாங்கள் லவ் பண்ணிகிட்டு இருக்கோம் சார், ஆனால் திருமணத்துக்கு ரெண்டு குடும்பத்தில் ஒத்துழைப்பு கிடைக்குமான்னு தெரியலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்கள் குடும்பத்தில் யார்கிட்டயோ ஒருத்தர் சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களை ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் இருந்துகிட்ருக்கு. இல்லை சார் நாங்கள் பார்க்காத கோயில் கிடையாது, வணங்காத தெய்வம் முடியாது, திருமணம் ஆயிடுச்சு சார், வெகு நாளாக காத்துட்ருக்கேன் சார், ஒரு குழந்தை பாக்கியமே கிடைக்கல சார், எனக்கு குழந்தை தரிக்குமா அப்படின்னு ஏங்கி காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதத்தில் கண்டிப்பாக சூரியன் குரு புதன் இணைவுகள் ஏற்படுறதுனால, அது உங்கள் ராசியை பார்க்கறதுனால திருமணமாகி குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக இருந்துகிட்ருக்கு. எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் உங்களை விட்டு விலகி ஓடிடுவாங்க, எதிரி தொல்லையிலேருந்து மீண்டு வந்துடுவீங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பொருளாதார ரீதியாக பின்தங்கிய உங்களுக்கு பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். லாபத்துக்கு எந்த விதத்தையும் குறைகள் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் இனிமேலுக்கு நீங்கள் உழைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு ரெடியாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் முன்னேறத்துக்கான வாய்ப்புகளும் பொருளாதார ரீதியான மிகப்பெரிய உயர்வுகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருந்துட்டு இருக்குன்றீங்க. இனிமேல் எதுக்காக ஏங்கி தவிக்க வேண்டாம். ஏற்கனவே கடன்கள் இருக்கே சார், இந்த கடன்கள்லாம் அடையப்படுமானாக்கா கண்டிப்பாக படிப்படியாக கடன்கள் அடையிறதுக்கான வாய்ப்புகளும் தொடர ஆரம்பிச்சிருச்சுன்றீங்க. அதனால் இந்த மாத காலகட்டத்திலேருந்து நீங்கள் முயற்சி எடுங்கள். எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகுது. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.